திருப்பூர் சுடலை அவர்கள் பூமியே நம் சாமி என்று களிய கற்பித்து கற்பித்துவிட்டு அரசியல் என்றால் என்னவென்று தென்காசியிலே வகுப்படுத்திவிட்டு புரட்சி தீயை பற்ற வைப்பதற்கு அண்ணன் முத்துக்குமரனின் முழக்கத்தை முன்வைத்து கோவில் பட்டியலே இன்னும் சில மணித்துளிகளில் ஆட காத்திருக்கின்ற புலி அண்ணன் சீமான சீமான் உள்ளிட்ட கூறியிருக்கின்ற யாவருக்கும் சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல மாறிய அண்ணன் சீமானின் தம்பி திருப்பூர் சுடலையில் மாலை நேரத்து வணக்கங்கள் மிக சரியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதே நாம் தொடர்களுடையில் கடைசியாக பேசியது அதற்கு பின்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த மேடையிலே ஏறுவதை நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியுமாக நான் உணர்கிறேன் உங்களில் பலருக்கும் ஒரு கேள்வி எழலாம் பேசுகின்ற திருப்பூர் சூழலை நீங்கள் மீண்டும் நாம் தலை கட்சிக்கு வந்துவிட்டீர்களா என்று ஒரு கேள்வி எழலாம் அந்த கேள்விக்கு ஒரே பதில் தான் பருத்தி மூட்டை மீண்டும் குடோனுக்கே வந்துவிட்டது எனவே பிறந்து கொண்டவர்களே ஒரே செய்தி நேரத்தின் அருமை கருதி இதே கடந்த காலத்தில் இதே தூத்துக்குடி மண்ணில் பரப்புரை செய்த அந்த நோக்கம் இன்றும் அப்படியே இருக்கிறது என்ன காரணத்திற்காக தன் தேக்கு உடலுக்கு தீ வைத்து நம் முத்துக்குமரன் செத்து விழுந்தானோ அந்த நோக்கம் இன்னும் அப்படியே இருக்கிறது அவன் தூக்கி சுமந்த கடலை ஏந்தி பிடித்தபடி அண்ணன் சீவானின் தலைமையும் நம் எந்த நோக்கத்தை முன்வைத்து பதினைந்து ஆண்டு காலம் களமாடி வருகின்றோமோ அந்த நோக்கம் இன்றும் அப்படியே நிற்கின்றது எந்த எந்த கூட்டத்திற்கு எதிராக நம் அண்ணன் முத்துக்குமரன் செத்தானோ அந்த கூட்டம் இன்றும் அரியலையில் நிற்கின்றது பெரும் வருத்தமாக இருக்கின்றது ஒரே ஒரு செய்திதான் நாங்கள் திரும்ப திரும்ப வேலை செய்தோம் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியோடு ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகின்றேன் கடந்த உங்கள் உங்கள் முன்பாக பேசிக்கொண்டிருக்கின்ற திருப்பு சூழலை கடந்த ரெண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டின் சட்டமன்ற உறுப்பினர் விடுதிகளில் எம்எல்ஏ ஹாஸ்டல்ல சகஜமாக சென்று வந்தவன் என்ற அடிப்படையில் ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகின்றேன் இதே இந்த பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்து ஆளுங்கட்சியைச் சேர்ந்த ஒரு திமுக எம்எல்ஏ அவர்கள் பதிவு செய்த செய்தி வாழுகின்ற சாட்சியாக இன்றும் அவர் இருக்கிறார் பெயர் வேண்டாம் அவர்தான் சொன்னார் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தொடர் கட்சியின் சார்பாக நாற்பது தொகுதிகளில் கழுதைகளை நிறுத்தினால் கூட அறுபத்தைந்து லட்சம் வாக்குகளை கட்டாயம் வாங்குவார்கள் அதை நான் சொல்லவில்லை ஆளுங்கட்சியின் எம்எல்ஏ உளவுத்துறை தகவல் சொன்னதாக சொன்னார் நான் சொல்லுகின்ற செய்தி ஒன்று வழக்கம் போல வழக்கம் போல நாற்பது தொகுதிகளிலும் சீவானவர்கள் தன் தம்பி தங்கைகளை புலிக்குட்டிகளை நிறுத்தினார் ஒருபடி வேலை பார்த்தோம் என்று சொன்னால் எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை கட்டாயம் நம்மால் பெற முடியும் எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை பெற்றால் நாம் தலை கட்சியின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிந்து அமைய இருக்கின்ற பதினேழாவது பாராளுமன்ற அமைச்சரவையும் நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை அண்ணன் சீமானின் தம்பி தங்கைகள் நான்கு பேரை நம்மால் டெல்லிக்கு அனுப்ப முடியும் அப்படி அனுப்ப முடிந்தால் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவை பாடை கட்டி பால் ஊற்றி பாலை வைத்து பாலை உடைத்து இதே கோவைப்பட்டி மண்ணில் அண்ணன் சீமானின் முன்னால் புதைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது எனவே வெகு வேகமாக வேலை பார்ப்போம் இறுதியாக ஒரு செய்தி கடந்த ஒரு பத்து பதிகள் இருக்கிறது. 2 ஆண்டுகளாக பள்ளிக்கூடங்களில் போய் வேலை பார்த்த அனுபவத்தின் அடிப்படையில் ஒரு செய்தி குறிப்பாக பதினோராம் ஆம் வகுப்பு 12 வகுப்பு படிக்கிற பசங்க அவங்க கிட்ட பேசும்போது ஒரு யதார்த்தமா பேசும்போது மோட்டிவேஷனல் ஸ்பீச் குடுக்கும்போது கேக்குறதே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச அரசியல்வாதி யாருப்பா யாரை பிடிக்குமான்னு கேட்டா அத்தனை பள்ளிக்கூடங்களிலும் சின்னஞ்சிறு பிள்ளைகள் பதினேழு வயது பதினாறு வயது பிள்ளைகளில் அத்தனை பள்ளிக்கூடங்களிலும் தொண்ணூறு விழுக்காட்டு பிள்ளைகள் சொல்வதே எங்கள் அண்ணன் சீமா எங்கள் அண்ணன் சீமா என்று சொல்கிறார் என்று சொன்னால் ஒரே ஒரு செய்திதான் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பயலுக்கு வயது இப்ப பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவனுக்கு வயது பத்தொன்பது வயது மிக சரியாக ஒரு தலைமுறை பிள்ளைகள் வாக்காளர்களாக உள்ள வருவோம் அப்படி உள்ள வந்தால் எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளோடு சேர்ந்து அண்ணனின் லட்சியம் போல ஒரு கோடி வாக்குகளை இருபத்தி ஆறில் நாம் பெற்றோம் என்று சொன்னால் அண்ணன் சீவானை அரியணையில் அமர வைத்து அழகு பார்க்கின்ற அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை திமுக முட்டி மோதுறா என்ன எதுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் பாத்தீங்களா ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணத்துக்கு சென்னையில கொடுத்தான் தூத்துக்குள்ள கொடுத்தான் தென்காசியில கொடுத்தான் மகளிருக்கு ஆயிரம் உதவி தொகை கொடுக்கறாங்க நீங்க ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கீங்க எதுக்கு இவர்கள் வெற்றியை வாக்குகளை எப்படியாவது வாங்கணும்னா இந்த பணத்தை கொடுக்க வேண்டிய தேவை ஒரே ஒரு செய்தி சொல்லி உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் உட்பட வெள்ள நிவாரணம் ஆறாயிரம் ரூபாய் உட்பட கொடுத்தது வேண்டுமானால் ஸ்டாலினாக இருக்கலாம் கொடுக்க வைத்தது என்ன சீமான் என்பதை நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கட்டாயம் நாம் வெல்லுவோம் நாம் தமிழர் நாமே தமிழர் அடுத்து தூத்துக்குடி வேல்ராஜ் அவர்கள் உறவுகள் அனைவருக்கும் புரட்சி